செல்லு பாத்து பாத்தியா? பெருசு ஓடி போச்சு, ஒன்று ஓடி போச்சு.
ஹாய் ஹாய், கம்மாய்க்கு மீன் பிடிக்க வந்திருக்கேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து
வாங்க, எப்படி மீன் நிறைய இருக்கா என்னன்னு போய் பார்ப்போம். வாங்க, மழை நல்ல மழையாக பெஞ்சிருக்கு, போய் பார்ப்போம்.
மழை, சரியான மழை எங்கள் ஏரியாவில்.
அப்படியாங்க வாங்க வாங்க.
வாங்க பார்ப்போம்.
நான் என்ன தூங்கிட்டு இருக்கேன், எழுப்பி குட்டியா இருந்தாங்க.
ஓடி போச்சு, ஓடி போச்சு. இந்த தண்ணியில் மீன் ஏறல. என்ன படகு விளாண்டுருக்குது?
என்னது கல்லள்ளி கொட்டிக்கிறக்க?
கல் அள்ளி போட்டுருக்காங்க. இன்னொன்று மீன் இருக்குடா. ஓடி போச்சு.
கட்ட கட்ட கட்டாங்க.
ம், நேற்று மட்டும் இன்னைக்கு மழை வைக்க மாட்டாங்க.
ஏன் அந்த இந்த தண்ணிக்குள்ள திறந்துட்டு வந்துருங்க. என் அக்காவெல்லாம் மோட்ரு வச்சு அடிச்சு வயலில் இறக்கி தண்ணி திறந்துட்டு கம்மியாக இருந்துச்சு. இந்த இருக்கு மீன்.
என்ன மீன்
இந்த
சரிங்கக்கா.
இந்த பையன்டா பையன்டா அந்த மீன் இருக்கு, பையன் கொண்டாங்க.
ஒரு பை கொடு.
அதான்
வேற எப்படி மீன் நிற்குதுங்க?
டிம்மில் போடுறியா, பவரில் போடுறியா?
தெரியல, எதுலையும் அமுக்குனேன்.
ஏடா பையன்
என்ன வித்தியாசம் பிடிக்கிறீங்க?
பிடிப்போம்ல. இன்னொன்று என்னடா இருந்துச்சு?
அந்த ஒரு இருக்கு, அந்த ஒரு இருக்கு,
காணும்.
இந்த ஒரு
நான் தர்றேனாடா?
ம்,
காணும்டா. உண்மையாண்டா அது. இன்னொன்று காணும். இந்த நான் அழிய மேலே விளங்கல.
என்னடா நீ வீடியோ எடுக்கிற மாதிரி கையை நடிக்கிறா எப்படா தெரியும்?
எங்கே காணாங்கன்னு பார்த்தது.
வந்துச்சுடா, காணும்டா. திறந்துட்டா ஏறண்டி
ம்,
அடக்கி போட்டேன். ஒரு திரும்பி நேற்று இந்த வயக்காடு ஃபுல்லாக இதுக்கு இறங்கி போமா.
இதுக்குலையா?
இந்த வயலே ஏறிக்கிறேன். இந்த
பாருங்க எவ்வளோ தண்ணி கிடக்குன்னு பாருங்க. வயலில் எவ்வளோ தண்ணி.
ஃபுல்லாக இப்போ திரும்ப நண்டு குஞ்சுகளாக இப்படி தான்டா இருக்கு.
ம், சரி சரி.
இது
பால் நன்றாது. வெள்ளை கலர் தெரிஞ்சு கீழே பாரு. அந்த நண்டு நீ இப்படி கையில் பிடிச்சிருக்காது.
எதுங்க பாருங்க நண்டு இல்லை.
கீழே நீ பிடிச்சி கையில் பிடிச்சிருக்காது.
இங்கே வர்றா டேய். என்னடா நண்டு குஞ்சுடா, நண்டு குஞ்சா.
நான் இந்த நின்று போகிறான், நின்று போகிறான்.
அந்த பையன் ராஜா
இதெல்லாம் குஞ்சுடா.
இந்த இருக்காரா ஒரு நண்டி, எப்படா இந்த ஓடுறான். இந்த ஓடுற இருக்கு.
வயல போட்டு. ம், அதுவும் ஏறி விழுக போகிற.
ஓட்ட விட்டு
ஃபுல்லாக இருந்தால் புளியடா.
ஃபுல்லா
என்னடா ரெண்டு விரிகிற மாதிரி இருக்கு.
ரெண்டு மீனா கொண்டு கொண்டு
என்னடா பையே,
அந்த
இல்லை புடி. இன்னொன்று இருக்கா?
இன்னொன்று கிழங்கு மாதிரி தான் இருந்துச்சு. இன்னொன்று இன்னொன்னா வச்சிருக்கு வர தம்பி.
ஆ
புடி புடி.
இந்த இங்கே புடி.
இது காமி, கேமரா பக்கம் காமி.
சின்ன மீன்
சின்ன மீனா?
ம்
வேறு குறை இதை பிடிச்சி தந்தா சிரமமாக இருக்கும். சின்ன மீன் எல்லாம் முழங்கால் தண்ணி கிடக்குடா.
கிடக்குறே தெரியலடா.
இங்கே ஒரு நண்டு வருது. புரியடா அவரை.
பிடிச்சிட்டியா?
இந்த
இங்கிட்டு காமி.
ம் மொத்தம் நான் நைஸாக உள்ள ஓடிடுறேன்.
ம்,
ஊர்பட்ட புடுறா அதில் எங்கடா காண?
ஏன்டா
நறுக்கு நறுக்கு கடிக்குது, நண்டு தான் கடிக்குது.
அது அங்கே நிற்கிதாடா?
அதான்டா அங்கே நிற்கிது. இந்த காசு
இந்த தானே நிற்கிது. இங்கடா
லைட் எங்கிட்ட தூக்கினா அடிங்க.
இந்த கையிடா.
அங்கே நான் வந்துச்சேண்ணா.
இந்தா போட்டோம்னா அங்கே போய் விழுந்துரும் அந்த தண்ணிக்குள்ள.
வச்சு பிடிச்சி கிடக்கு இந்த மீன்.
மீன்
இந்த ரெண்டு மீனா ஒரு மீனாண்ணா? இந்த கூட கிளம்பலாம்டா.
எங்க
இதுதான் மீனா?
ரெண்டு நிற்கிறேன்.
நல்ல மீன். கழுத்து கண்ட்ரோல்.
அமுக்கு அப்புறம் எடு எடு எடுத்து போடு. இல்லை இல்லை
அட அட கோத்து குடிக்கிற ஒன்று
ஒன்று தானே நமக்குண்ணா, ரெண்டா?
ஏ அதான் எப்படி தெரியுது? அமுக்கதை இன்னும் பண்ணி தெரியுது. மறுபடியும் வந்துட்டே வருவாரு கையில் அமுக்கு.
அதெல்லாம் கூட வராத.
இந்த போயிட்டு தான்
எங்கடா இன்னொன்று கிடந்து காண?
இது ஏன்டா வரட்டான்னு போய்கிட்டு இருக்க பைக்கில்.
ரெண்டுமே ஓடி போச்சோ?
வரட்டான் வரட்டான்னு போய்க்கு இருக்க வாட்டுக்கு.
ரெண்டுமே போயிடுச்சுடா.
இது போயிடுச்சா?
ம், கீழே சந்திரம் இருக்கும் போல. அது வாயிலே பத்துருச்சு ஒன்று.
இந்த வந்துக்கிட்டு இருக்கேன்.
அமுக்குடா.
அமுக்கு
எல்லாம் ரெண்டு நிமிஷம்
ரெண்டுங்களே அமுக்கிறேன்னு.
இது எப்படி இந்த
இந்த நண்டு.
நண்டை அந்த பைக்கில் ஓடு.
அந்த பைக்கில் கூட அந்த பைக்கில்
நண்டதுக்கு ஓட்டமாக மீனை தின்னுப்பேன்.
தூக்கி இங்கிட்டு போட்டான்.
வெட்டா இது வரேன். மீனை கம்மிண்டு.
கொண்டா கொண்டா டக்குன்னு கூட கொண்டா. இந்த இந்த பையன் நிற்கிறான். அது பார்த்து நமக்கு டக்குன்னு ஓட்ட விட்டுன்னு வச்சுக்க.
ம்,
ஓட்ட விட்டு செஞ்சிடாது.
ஏய் நம்ம கையில் சிக்கிட்டு ஓடாதடா.
இது நண்டு குஞ்சு
பயங்கரமான ஆள்றா நான்.
கையில் சிக்கிற மாதிரி ஓடி போச்சுன்னா
அப்படிலாம் ஓட.
ஓகே.
நல்லா இருக்கும்.
பெருமை.
கொஞ்சம் பெருங்குறை இருக்கு.
ம் சரி.
இதா இங்கே இந்த பயிர் ஓடுது.
எங்கடா
நண்டு பை
எங்கடா இரு.
துண்டா போச்சுருங்க.
துண்டை வெட்டி விட்டு
புல்லுக்குள்ள சரியான ஆழம்டா புல்லு. இந்த இடத்துல பற்றி பாரு. வெட்டியா வெட்டினா வெட்ட முடியாது வாய்ப்பில்லை. இந்த இடத்துல படம் எதுக்கு கொண்டாடுறேன்? தொடக்கண்டியில் கண்டு நின்று நமக்கு
வேறு ஒரு மீன் குஞ்சு தான் இருந்துச்சு.
தொடக்கண்டியில் நம்மளை பார்த்தோன்னா சிட்டா பறக்கும்.
இது மீன் குஞ்சு
விடுங்களா விடுங்களா சிட்டா வண்டி வண்டி
இந்த அன்றைக்கி ஒரு மீன் குஞ்சு, சின்ன மீன் குஞ்சா.
இப்படி சொல்லு.
அப்புறம் வெறி கொண்டு போகிறாரு அமுக்கிறதுக்கு.
இந்த ரெண்டு சோடி அங்கே சோடி ஓட்டு நிற்கிறீங்களோ?
எங்கடா?
அது போயிட்டு
அரை மணி நேரம் போய் அங்கே போய் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டுடா.
டேய் ஆழம்டா மயிறு.
சோனமுத்தா போச்சா?
இங்காடுறா உங்க காலத்துல அவங்க தரான்டா அவன்.
கொத்து அமைக்கிருக்கனே.
அமுக்கிட்டு குப்பம் கடை விழுகிறாங்க.
ஒன்று ஒன்று இன்னொன்று உருண்டு ஓடிக்கிட்டு
கமான் பண்ணியிருக்காங்கப்பா.
இன்னொன்று சொல்லிருக்காங்க.
நண்டு பிடிச்சி போட சொல்லி, தூண்டி ஓட சொல்லி,
ம்
ஏய் அது இருக்குடா ஊர்பட்ட சந்து இதுல.
பொத்துச்சா? இன்னும் பொக்கலை.
யார் பண்ணது?
தெரியல, ஒரு 4 பேர் பண்ணிருக்காங்க. கமான்
மனுஷங்க தான்.
அவங்களுக்கு தானே வேலை, செலவு தூரம் தானே வேலையாக இருக்குங்கிற. அவங்களுக்கு
விழுந்துக்கிட்டு இருக்கான். விடுறான் மற்ற
சத்து போச்சா உசுரோட இருக்கலாம்.
கால் ஒன்று மாட்டிட்டு வருது.
அந்த அமுக்கிடுறா, உட்காடுறா.
ஒத்துறேன்.
உட்காரு உட்காரு. நம்பிக்கை வேணும்.
இது அவ்வளோ சீக்கிரம் பொக்காது.
எங்கடா
இல்லை
இருக்கான்னு வருதுல? இருக்குடா.
இருடா, காட்டலாம், நல்லா இருக்கும்டா. அந்த ரெண்டு தண்ணி வந்துடுதா அதில்?
ஆமாம், நேற்றெல்லாம் நிறையா வந்துச்சுடா.
மழையம்மா மழையும் தண்ணி வரும்.
பாறை சின்ன பாறை தான்டா, எங்கே கிடந்து அவ்வளோ தண்ணி வந்துக்கிட்டே இருக்கு.
இடுவா கரையை பக்கத்து வந்து மீனா கம்மி.
கெண்டப்படி நல்ல கெண்டா இருக்கு.
அது நல்லா கண்டது.
ம், இல்லை
ஏன்னு சொல்கிறதுல
நிறையா இருக்கு அந்த புட்டாங்க உள்ள.
அந்த துண்டு பிள்ளைங்க
யாருங்க?
சூப்பர் கண்டை.
தண்ணி கூண சில்லி கண்டு தானே?
ம், கோணத்தில்.
ஆ குணசிலி கண்டதே.
இந்த இந்த மாதிரி கண்டா தண்ணி சூப்பராக இருக்கும். இந்த
பள்ளம்டா இங்கிட்டு அங்கிட்டு நீ தரைய பக்கம் இல்லடா.
ம், வந்துருமா?
ஆ இந்த படம் அப்பயே ஒரு பட்டு தான் இருக்குது.
இந்த ரோட்டடா
அப்பயும் பள்ளமாக தாண்டா இருக்கு.
இல்லை இன்னும் வெளியே பொக்கலை. அந்த கையில் அமுக்கதை, கையில் எப்படி?
ஆ எங்கடா
ஏன்டா கூட
அட,
ஆ ரெண்டே அமுக்கு ஒன்றா ஒன்று ஓடி
ரெண்டு இது ஒரே இடத்துல வந்துருக்குது.
சரி இது நமக்கு ஏரியா
போச்சு.
இந்தடா ரெண்டு மீன்
வெட்டினா வேஸ்டா போயிடும்.
எங்கடா
இந்த
இந்த அன்றைக்கி வெட்டினா ரெண்டாக போயிடும்.
சின்ன இருந்தால் வெட்டாத, ரெண்டா போயிடும். இந்த ஒன்று நிற்கிது.
இந்த இங்கெல்லாம் போயிருச்சு.
இந்த
இந்த இப்போ நமக்கு பிடிச்சி இந்த அங்கிட்டு இழுத்து வச்சுக்கோ.
இங்கிட்டு மேட்டப்பக்கம் கூட இருக்குடா.
அந்த
வந்துருச்சா?
பத்துருச்சு பத்துருச்சு.
பள்ளம்
இந்த ஒரு
புல்லு இருக்கிறதுல நிற்க மாட்டேங்கிறா.
நல்லா அமுக்கலாங்க. இந்த ஓரத்துலேயே எனக்கு பள்ளத்துக்குள்ளே மாட்டேங்குது.
ம்
அந்த அந்த ம் பெருசு தான், ரொம்ப பெருசுனால தான்.
எங்கடா
இந்த ஒரு பெருசுடா பெருசுடா ராம்குடா.
ரொம்ப சிரிக்கிறா விட்டு.
அந்த அன்றைக்கி
ஒளிஞ்சுக்கிட்டீங்க, எப்படி அமுக்குவீங்கன்னு பார்க்குறேன்.
காலை இங்கனே வச்சு அமுக்குடா.
எங்கடா
மசரச்சல் பார்த்துட்டே இல்லையாடா.
வீடியோ ஆனில் இருக்குது.
என்னடா இருந்துச்சு?
இந்த
அதான் அது சிறுசா இருக்குடா.
சூப்பர்.
அவனே வேண்டாம் இருந்திருக்கு.
நல்ல விஷயம் தானே.
நல்ல விஷயம் தானே.
நீ லைட்டா முந்தமே.
அமத்து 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 அமத்து. ஆ அதான் அதே தான். இதை மட்டும் பண்ணால் போதும்.
இந்த நிற்கிது,
இதை மட்டும் பண்ணீங்கனாலே வாழ்க்கையில முன்னேறிடுவீங்கடா.
ஆ
இந்த நிற்கிது சிலேபி.
சிலேபியா?
அதையும் பிடிச்சி போடு.
இந்தா.
புல்லுக்குள்ள இருக்கு.
அட வாய போதுடா.
இங்கே என்ன
புல்லு வராது.
எங்கடா?
இந்த நிற்கிது சிலேபி.
ஏய், அது ரொம்ப சீக்கிரம் அதான் பொண்ணு தண்ணிக்குள்ள பிடிக்க முடியாது.
கவர் அங்கிட்டு போ.
இந்தா. ஒரு கிலோ.
அந்த லைட் அடி போய் கசடி
மொட்டை ஒட்டியா?
தெரியலடா.
தெரியலையே.
ம் இருக்கு இருக்கு.
இருக்கா?
இப்போ முட்டு முட்டு அங்கே காணோம்.
நீ ஓட்ட ஓட்டியா?
இந்தா. நல்ல உரம் வேண்டாம்.
கொஞ்சம் பெருசாகவே இருக்குது.
நான் இருக்கிறேன்.
இது வேண்டாம். 10 பேரை போய் அடிச்சு போனாங்க லைட்டு. ஒரு சைக்கிள் கூட மெத்தேடு தெரியல. என்ன
பார்த்துட்டாங்க.
பையன் ஒழுங்கா அப்படி அப்ப மாதிரி ஓட்டிட்டு போயிடாது.
விட்றா விட்றா விட்றா.
பாம்பு வந்துச்சு
பைய கட்டுறா, பைய கட்டுறா.
நீங்க முடியல.
ம் இந்த ஒரு இங்கிட்டலாம் கிடக்கு ஒரு நத்தை.
ஒன்றா பைய கட்டு. எவ்வளோ நெத்த கிடக்குன்னு பாரு.
வீடியோ ஆனில் இருக்குது.
ம்
இருக்கட்டும்டா, இருங்கடா இருங்கடா.
இந்த
அந்தடா
அது ரொம்ப கோளாறான ஏரியா.
அதை விட்டு விலகிரு. ஆசைக்கு
அட வா மீன்றா.
என்னடா
அங்கே
ஒரு கிலோ வருமா? அட ஆமாடா.
ஒரு 3/4 கிலோ வச்சு வரும். இந்த ஒரு ஒன்று, இந்த ஒரு ஒன்றா அண்ணன் தம்பிங்களா?
அண்ணன் தம்பிமா.
ம்
ம் அண்ணன் தம்பி பாசம் இது.
பெருசு ஓடி போச்சு. ஒன்று ஓடி போச்சு.
அட
இந்த சத்தியம் பெருசா போறா போறா.
ஆ எங்கடா? அட என்ன புரிய விட மாட்டேங்குது.
அதை பார்க்காம போயிருக்கடா. கை தண்டி இருக்கும்டா. நல்லா பெருசா.
எல்லாம் சூர்யா பார்க்குற வேறடா. அண்ணாச்சி பழம் சாப்பிட்டு போயிட்டாங்க. இந்த
இரு ஆஃப் பண்ணிக்கிறேன். இரு இங்கே
பெருசா
அட என்ன பண்ற? ஓடிடாமடா. உழுவ மாதிரி தெரிஞ்சுச்சு. ஓடி
சிலேப்பியா?
போலீஸா? பெருசா?
ரொம்ப பெருசு இல்லை.
ம்
ஆ இருக்காங்க.
இது என்ன நட்டுறது கலியா?
எங்கடா?
பின்ன லைட் வெளிச்சத்தில்
ஏய் ஆமாடா.
எங்கடா?
ஏய் கலக்க.
பின்னாடி என்ன
ம் சரி சாப்பிட்டோம்.
அமுக்குமா.
ஆழமாக இருக்கு, ஆழமாக இருக்க மாதிரி இருக்கு.
இல்லை வெட்டு வெட்டு இல்லை அப்படியே வெட்டு. அந்த குளிச்சிட்டு போய்
இல்லை அது திரும்பிடுச்சு நான் வெட்டுறதுக்கு முன்னாடி.
அது ஓடி வெறி கொண்டு ஓடுது.
ஏய் இவன் வந்து சரியான மீன் போயிடா. எடுக்கல இல்லை நீ
இல்லை நான் இப்போ
இந்த அமுக்கு வீடியோ எடுக்கணும்டா.
எடுறா வீடியோ. நல்ல மீன் எடுக்கிறியா?
கொஞ்சம் பத்திரம்
வீடியோ பிளான்ல இருக்கு.
இந்த புல்லுக்குள்ள பாருங்க, புல்லுக்குள்ளாண்டா உழுவு பூரா இருக்கு. தெரியாதானே விட்டு பார்க்கணும். பிடிச்சி அவ்வளோ நல்ல உழுவாது. இந்த மாதிரி உழுவாண்டா அந்த வெடி விட்டு கிடந்துச்சு.
ம் சரியான
மீனா கம்மி
கரெக்ட்னு போயிருச்சுடா.
நல்ல உழுவ.
இந்த கலருக்கு ஒன்றும் தெரியாதா, அப்படியே கிடக்குடா.
எப்படி இந்த
நல்ல உழுவ. இது விடு வெட்டுல
நிற்கிறேன். நல்ல உழுவோடா.
டக்குன்னு அமுக்கிட்டு அட என்ன சரியா இருக்கும்டா.
செல்லு
செல்லு இருக்கு.
அட என்ன பொசுக்குன்னு உள்ள போயிட்ட.
விட்டியாடா?
ஏன்டா
சம்பவம் ஆகி போச்சு விளாண்டு போட்டு விட்டுக்கலாம்.
வீடியோ எடுத்துட்டியா?
இன்னைக்கு நம்மால் நீச்சல் அடிச்சா சொன்னீங்களா?
ஐயோ ஐயோ,
பாறை பத்தியா?
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
அங்கிட்டு போலாமா?
வெட்டுறா
என்னடா உழுவையா கன்றா?
ம்
அட என்னடா என்னடா பார்த்து வரிய? அப்புறம்
சரி மீனை ஏன்டா இந்த அது போயிடுச்சு அங்கே.
பைத்தண்ணி கன்றா.
சரி கூட இருக்கு.
இந்த நிற்க பாருங்க, தெரியுதா உங்களுக்கு கேமராவில்?
நீ குத்துறா
அந்த நிற்க பாருங்க.
எப்படி அமைக்கிறது முட்டாரம்?
டக்குன்னு அமுக்குடா, டக்குன்னு அமுக்குடா. ம் சரியா இருக்குண்ணா.
ஆழம் வேற
நாளம்டா.
ம் இருக்கு இருக்கும்.
இருக்குமா தெரியல. இல்லை
நான் அப்போ இல்லை
இல்லை இருக்கா?
ம்
நம்பிக்கையோட அமுக்குங்கடா. இந்த நத்தே அப்புறம்
இதுக்குள்ளேயும் போடணும்.
இந்த நார்மலான விளாண்டா கூட
மொத்தத்தில் அதுக்கு
ம் சரி. ஒரே பிடிக்கணும், ஒரே பிடிங்க. டக்குன்னு
உழுவத்தையும் காணுங்கடா. இருந்த இடத்தையும் உளுந்து.
இருக்கு.
போய் தாண்டா போய் கவுந்து இந்த மாதிரி தாண்டா அந்த இதுக்காக தான் ஓடிச்சு. அப்பல ஒரு உழுவு சரியான உழுவா
இங்கடா அட இங்கே ம்
வைக்கிறது தெரியாது. மீனா இந்த எனக்கு உள்ளதாண்டா இருக்கு.
தண்ணியில் மேலே மேலே நீந்திட்டு இங்கே
இந்த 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 ரெண்டு அந்த இதாச்சும் அமுக்குடா, ஒன்றாச்சும் அமுக்குடா.
ரெண்டுடா.
ஒன்று ஒன்று ஒன்றா ஒன்று.
சிறு சிறு தண்ணி இருக்குடா மேலே. கூடைக்கு மேலே தண்ணி இருக்கு.
காம்பா இருக்கா? நாம உங்களுக்கு மேலே கூட மேலே தண்ணி என்ன இருக்குது? வெட்டுறதுனா வெட்டி இல்லைன்னா
எங்கே வச்சுறா?
விழுந்துருச்சா? விழுந்துருச்சுங்க.
எடு எடு, போப்பா அங்கடே போ.
ஏன் போய் காலை வச்சு முடி
அடடா,
எங்க
மாடிக்கிச்சா மாடிக்கிறா, வாடா வாடா புறா வாடா.
இருக்குடா? முடிடா போய்.
அட வா.
என்ன 16 பேரடா வருவாங்க?
அட என்ன புடி, லைட்டு கிட்டுமா இருக்கு கையில்.
இங்கோண்டா லைட்டா
அது என்ன இப்படி பொசிஷன், என்ன எப்படி சொல்லிய?
உண்டா ஏக்கான பேசுறையில
லைட் இங்கே விடு.
எங்கே இருக்க?
நல்லா தேடுறேன்டா.
இங்கே இருக்க கேளு, போச்சு கேளு, எங்க நிற்கணும்.
எங்கே இருக்க?
என்ன தெரிகிறது?
என்ன பண்ணிக்கிருக்க?
ஓட்டானா தெரியுது.
இருக்கு.
அஞ்ச வர்றவன ஏதோ பைத்தியக்காரனடா நீ.
அட இல்லை எங்கே வர நீ?
என்ன லோலாய்த்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கியா? ஆமா நல்லா பிடிக்கடா நீ. இருக்கிறதுக்குல
எங்க
கரைக்க கொண்டாண்டா கையில பிடிக்க.
இல்லை எங்கே வர?
இப்படி மீன் பிடிச்சி நீ வீட்டுக்கு கொண்டு வர்றது
ஏன்னா லைட்டு கிட்டமா வச்சுக்கிட்டு ஒத்த கையில பிடினா எங்கிட்டா பிடிக்கிறது? அது நம்மள மாதிரி மீனா இருக்கும் போல.
அது உன்னோட சேர்ந்ததா இருக்கும். ம் பாரு
கல்லுல தான்டா
பாரு, எட்டு பிடிச்சான். ஒழுங்க ஒழுங்க எட்டு பிடிக்கலையோ
நல்ல மீன்டா, சரியா இருக்குங்க. பெரிய மீன்டா. என்ன
இருக்கா ஓடி போச்சாடா.
தெரிலையே பாரு.
கன்ஃபார்மாக ஓட்டம் விட்டுருக்கும். அது போக முடியாமா? போக முடியாதா?
இப்படி காமி.
ம்.
எங்க எதுக்குள்ள பொத்து போகிறாருன்னு பயங்கரமான முள்.
பார்த்து வாங்கடா.
உங்களுக்காண்டி ரிஸ்க் எடுத்து போகிறாரு உள்ள.
ஏய் தண்ணி கூட கிடக்கு.
இதில் போக முடியாதான் மேலே சுற்றி போகிறோம்.
மேலே ஓட வாங்கடா.
இன்னும் வர முடியாது இதில். உள்ள
பொறுத்துருச்சுடா.
ஓடி போச்சா?
பாறையில் அமுக்கிறதாண்டா பொறுத்துருக்கு ஈஸியாக.
பாறையில் அமுக்க முடியல.
பள்ளம் இருக்காங்க.
ம்.
கண்டை போட்டாங்க.
ஹாய்,
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இவ்வளோ மீன் பிடிச்சிருக்கேன். நத்தை வேறு இவ்வளோ கிடச்சிருக்கு நம்மளுக்கு.
எங்கே ஓடுற?
மீன் இவ்வளோ தான் இன்னைக்கு பிடிச்சிருக்கேன்.
இல்லை,
இந்த இருங்க பக்கத்தில் இப்போவே காமிக்கணும்பாங்க எவ்வளோன்னு.
வேற எதுவும் மீன் மாட்டல. இங்கே வேற கடிச்சிட்டு இருக்கு மீன் கையில். அந்த வந்துச்சு
வேறுங்க எவ்வளோ மீன்
நத்தை. அவ்வளோ நத்தை இன்னைக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு.
நத்தை மீன் இது ஒரு 3 கிலோ 4 கிலோ இருக்குங்க.
இந்த மீனை பாருங்க.
நண்டு நம்மளுக்கு இன்னைக்கு மாட்டலை.
நான்
இந்த மீன் பார்த்துருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க.
இந்த மீன் வந்து நாங்கள் உழுவுன்னு சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.
சொல்லுங்க என்ன மீன். மீன் ஒரு 2-3 கிலோ இருக்குங்க.
இந்த மாதிரி மீன் ஒன்று பிடிக்கும் போது சம்பவம் ஆகி போச்சு கொஞ்சம்.
விழுந்துட்டா.
அதை வீடியோவில் பார்ப்பீங்க.
கட் பண்ணு கட் பண்ணு.